பூச்சியினமா ஈசல் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தப்படும் அற்புத பூச்சியை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஈசல் என்பது சிறகு முளைத்த, அதாவது இறக்கைகள் கொண்ட கரையான்களை தான். இது ஒரு குறிப்பிட்ட பூச்சியினம் அல்ல, மாறாக கரையான்களின் இனப்பெருக்க காலத்தில் வெளிவரும் இறகுகள் கொண்ட கரையான்களாகவும், ஆப்பிரிக்கா போன்ற சில இடங்கள்ல முதல் மழை பெய்யும் பொழுது விளக்குகளை ஒளிர விட்டு ஈசல்களை கவர்ந்து பிடித்து அவற்றின் இறக்கைகளை நீக்கி வறுத்து பொடியாக்கி சேமித்து வைப்பார்களாம். ஈசல்கள் எப்படி உருவாகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஈசல்கள் கரையான் புற்றுக்களில் உருவாகிறதா. பங்குனி சித்திரை மாதங்களில் தான் ஈசல் புழுக்கள் முட்டைகளை இடுகிறதா. அவை வந்து பொரிந்து ஈசலாக வெளிவருகிறதா. பருவமழை காலங்களில் தான் ஈசல்கள் அதிகம் வந்து தென்படும். புற்றில இருந்து ஈசல் புறப்பட்டது போல என்ற ஒரு பழமொழி வந்து கூட இருக்கு இல்லையா? அதாவது புற்றீசல் போல் ஒரு திடீர் கூட்டம் அல்லது எழுச்சி திடீரென வெளிவருவதை குறிக்கும் வகையில தான் இந்த சொற்றொடர்கள் பயன்படுத்தப்படுகிறது. ஈரப்பதம் நிறைந்த மழைக்காலங்களில் இவை புற்றுக்களை விட்டு வெளியேறுகிறதா. ஈசல்களுக்கு நாலு இறக்கைகள் இருந்தாலும் கூட அவற்றை கொண்டு காற்றில் பறக்க முடியாது. எனவே அவை பெரும்பாலும் காற்று இல்லாத காலங்களில் தான் அல்லது விளக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்கிறதா. புற்றில இருந்து வெளிவருகிற ஈசல்களில் சுமார் எண்பது சதவிகிதம் வரை பறவைகள், பல்லி, ஓணான், தவளைகள் போன்றவற்றிற்கு இரையாகி வந்து விடுகிறதா. எஞ்சியவை சிறகுகள் உதிர்ந்து கீழே விழுந்ததும் ஜோடி ஜோடியாக ஈரமண்ணை துளைத்து கொண்டு உள்ளே போகிறது. இப்படி வந்து இறகு உதிர்ந்து விழுகிற ஈசல்களை பார்த்து அவற்றின் ஆயுட்காலம் ஒரு நாள் தான் என்று தவறாக கருதுகிறோம். இவ்வாறு மண்ணுக்குள்ள புகுந்த ஈசல்களை புதிய கரையான் காலனியை உருவாக்குறதா. தேனீக்களை போலவே கரையான்களிலும் ராணி, ஆண், சிப்பாய், வேலைக்காரர்கள் என்று நான்கு வகைகள் இருக்கிறதா. ராணி கரையான்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சுமார் இரண்டாயிரம் முட்டைகள் வரை இடும் திறன் கொண்டவை. புற்றை பாதுகாக்கும் பணியை வந்து சிப்பாய் கரையான்களும் உணவு சேகரிப்பு, புற்று கட்டுதல் போன்றவை வேலைகளை தான் வேலைக்கார கரையான்களும் செய்கிறது. ஈசலின் ஆயுட்காலம் பொதுவாக பன்னிரண்டு முதல் இருபது ஆண்டுகள் வரை கரையான்களின் நான்கு வகைகளுக்கும் ஒவ்வொரு ஆயுட்காலம் வந்து இருக்கிறதா. இருப்பதிலேயே வேலைக்கார கரையான்கள் தான் குறைந்த ஆயுட்காலம் கொண்டவை. அதாவது நாலு முதல் அஞ்சு ஆண்டுகள் வரை வாழ்கிறது. அதாவது ஈசலின் பல வகைகள் இருக்கிறதா. நெல் ஈசல், மலைக்கண் ஈசல், கொழுந்தீசல், நாய் ஈசல் என இருக்கிறதா. இவற்றில் நாய் ஈசலை தவிர மற்ற அனைத்துமே உண்ண தகுந்தவைன்னு சொல்லப்படுகிறதா. ஈசலை வந்து சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்டால், ஈசலை சாக்கு பையில போட்டு இரண்டு புறமும் பிடிச்சு கொண்டு குலுக்கும் போது ஈசலின் சிறகுகள் உதிர்ந்துவிடும். பிறகு அவற்றை நான்கு வந்து காய வச்சதுக்கு பிறகு உண்ணுவதற்கு ஏற்ற பகுதியை தலை மற்றது இறகுகளை நீக்கி தான் அரிசியோடு சேர்த்து வறுத்து சாப்பிட்றாங்களாம். நேரடியாக வந்து எண்ணெயில பொரித்து மசாலா பூரி போன்று கூட சாப்பிடும் பழக்கம் இருக்கிறதா.
இந்த பூச்சி இனத்தில் பார்த்தீங்கன்னா புரதம், செம்பு சத்து அதிகம் இருக்கிறது என்றும் உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது என்றும் கூறப்படுகிறதா. ஈசலை எண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து தசைப்பிடிப்பு உள்ள பகுதிகளில் தடவி தசைப்பிடிப்புகளை போக்குவதற்கும் பயன்படுத்தப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.